mutual funds நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற ஃபண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. 15% CAGR கொடுக்கறனால நியர்லி 4,62,000 இன்வெஸ்ட்மெண்ட் ரிமைனிங் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ஸோ இது நல்ல ரிட்டர்ன்ஸ் தானே. 12%க்குனா நம்மளுக்கு 2,20,000 இருக்குது ரிமைனிங் இன்வெஸ்ட்மெண்ட். அதே 15%னா நியர்லி 4.5 லேக்ஸ் கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல பார்க்க வருவோம். ஃபிக்ஸட் டெபாசிட்ல வந்து நீங்கள் இதே இது என்ன பண்ணுறீங்கன்னா பேங்க்ல 5 லேக்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அங்கேயுமே நீங்கள் மாதம் மாதம் ஒரு 6,000 ரூபா நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கீங்க. 10 வருஷத்துக்கு எடுக்கிறீங்க. அப்போவுமே இங்கே என்ன ஆகும்? ஸோ டோட்டல் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து 5 லேக்ஸ். ஆனால் நீங்கள் 6,000 எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபார் 10 இயர்ஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்போது 7,20,000 எடுத்திருக்கீங்க. அப்போது அந்த 7,20,000 எடுத்துட்டீங்க அப்படின்னா ரிமைனிங் நெகட்டிவ்ல இருக்கும், நியர்லி 30,000 கிட்ட இருக்கும். அதே 9 இயர்ஸில் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ரிமைனிங் அமௌண்ட் உங்களுக்கு வந்து 6,48,000 உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போக மிச்சம் 33,000 உங்ககிட்ட பேலன்ஸ் இருக்கும்.